ஈவினிங் தம்பி தூங்கினதுக்கு அப்புறமா மத்தியானம் தம்பியை தூங்க வச்சுட்டு ஈவினிங் வந்து கொஞ்சம் மண்ணெல்லாம் ரெடி பண்ணி நாம் நாலு ரோஜா செடி வச்சு வாங்கி வச்சுருந்ததை வச்சுருக்கேன். இதுலேருந்து கொஞ்சம் இந்த இலைகளெல்லாம் எடுத்து விட்டுட்டேன். இப்போ இதில் பாருங்கள், குட்டி குட்டியாக குருத்துக்கள் வந்திருக்கு, துளிர் வர ஆரம்பிச்சிருக்கு. எல்லாமே எடுத்துட்டேன், அதெல்லாம் வச்சாச்சு. அப்புறம் ஒரு இன்டோர் பிளான்ட் வந்து இந்த சின்ன பாட்டில் இருக்கிறதுனால அது வேர் போக முடியாமல் வரல. இதையுமே எனக்கு மாற்றி வைக்க போகிறேன். இது ரொம்ப அழகாக இருக்கும், என்னோடய ஃபேவரெட் இந்த பிளான்ட்டு. இதையும் மாற்றி வச்சுட்டு தண்ணி ஊற்றிட வேண்டியதான். நீங்கள் பாருங்களேன், அந்த ஒரு வண்டு ஒன்று காட்டினேன்ல, இந்த இன்டோர் பிளான்ட்டும் அந்த இடத்துல தான் இருந்தது. ரொம்ப நாளாக வளரவே இல்லை, இது இப்படியே தான் நிற்கிது. ஒன்றும் இலையும் புதுசாக வரல, ரொம்ப மோசமாக இருந்தது. அப்போ நான் பாட்டு பத்தலான்னு நினச்சேன். ஆனால் இந்த வண்டு வந்து உள்ளே போய் எப்படி கூடு கட்டி அது உள்ளே வந்து அதோட குட்டியெல்லாம் இருக்குது, புழுவெல்லாம் வச்சுருக்கு. அந்த வண்டோட புழு இது உள்ளே அந்த வண்டும் இருக்குது பாருங்க. இது ஒரு க்ரீன் கலரில் வேற இருக்குது புழு. லைட்டாக இது என்னன்னு தோண்டி பார்க்கலாம். பாருங்க, இந்த வண்டோட புழு இங்கே பாருங்க, எவ்வளோ ஆணம் இருக்குன்னு. என்ன பண்ணுதுன்னு தெரில, உள்ள ஃபுல்லு புழு. இது ஃபுல்லாக அந்த வண்டோடது தான். இப்போ அந்த ப வண்டு பறந்துச்சுல்ல, இது என்னதுன்னு தெரில, அதோட கூடு போல இருக்கு. இப்படி இலையெல்லாம் கொண்டு வந்து இப்படி கூடு கட்டி வச்சு இதுக்குள்ளே இப்படி புழுவெல்லாம் வச்சிட்டு இருக்கு. இது மொத்த செடியும் காலி பண்ணிடுது. இன்டோர் பிளான்ட் எதையுமே வைக்க விட மாட்டேங்குது. ரோஜா செடிகளை வச்சு விட்டாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு ஒன் வீக்குக்கு ஃபுல் ஷேடில் வைக்கிறது தான் நல்லது. இந்த இடத்துல எப்போவுமே ஷேடு தான் விழும். ஈவினிங் டைம் மட்டும் தான் கொஞ்சம் வெயில் வரும். அதனால் இது வந்து ஃபுல் ஷேடில் வச்சுட்டேன். அது மாதிரி எப்பவும் போல் ஃபஸ்ட்டு தண்ணி வந்து ஹியூமிக் ஆசிட் ஊற்றுறேன் ஊற்றிக்கிறேன் செடிகளுக்கு. இந்த தடவை நான் வச்சுருக்க செடியில் ஒரு சின்ன ஒரு சேஞ்சஸ் மட்டும், ரோஜா செடிகளை தொட்டியோட சைடில் கொஞ்சம் ஓரமாக வச்சுருக்கேன். ஏன்னா நம்மளால் சென்டரில் வச்சிட்டோம்னா மெயின்டைன் பண்ணும்போது அந்த செடியில் உள்ள முள் வந்து ரொம்ப குத்துது. இப்படி வச்சிட்டோம்னா இது நம்ம சைடில் உரம் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால இந்த மாதிரி வச்சுருக்கேன் இந்த தடவை. செடி பாருங்க, தொட்டியோட ஓரத்தில் வச்சுருக்கேன். இப்போ இந்த சைடில் மட்டும் இதை நம்ம கிளறி விட்டுட்டு இதில் நம்ம வந்து ரோஸ் மிக்ஸு அந்த மாதிரி ஏதாவது போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ தண்ணி ஃபுல்லாக ட்ரை ட்ரைனேஜ் ஆகுதான்னு செக் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக தண்ணி ஊற்றி விட்ருவோம்.
பூத்துருச்சு. இதுக்குமே தண்ணி ஊற்றிடுவோம். அப்புறம் இந்த இன்டோர் பிளான்ட்டு, இந்த இன்டோர் பிளான்ட்டும் நான் மாற்றி வச்சுருக்கேன். இதுக்கும் ஃபஸ்ட்டு வாட்டரே ஹியூமிக் ஆசிட் ஊற்றிட்டேன். இன்றைக்கி கார்டன் வேலையை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மிச்சதை நாளைக்கு பார்க்கலாம்.
ஈவினிங் சர்ச்சுக்கு போயிருந்தேன். அங்கே இந்த crotons வெரைட்டி இருந்தது. இது மொத்தமாக பெருசாக அந்த செடி வளர்ந்து நிற்கும் போது பார்க்குறதுக்கு ஒரு அவ்வளோ அழகாக இருந்தது. இதில் பாருங்களேன், ஒரு பிங்க் கலர், அந்த லீஃப் வந்து pink colour, orange colour, green, மெரூன்னு எல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு மல்டி கலரில் இருந்தது. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. அவங்கக்கிட்ட நான் ஒரு ரெண்டு ஸ்டெம்ஸ் கேட்டேன். அவங்களும் எனக்கு ரெண்டு மூணு ஸ்டெம்ஸ் கொடுத்தாங்க. எல்லா crotons வெரைட்டியும் நமக்கு நர்சரிலேயோ இல்லை ஆன்லைன்லேயோ கிடைக்கிறதில்ல. ஒரு சில ரேர் வெரைட்டிஸ் இந்த மாதிரி எங்கேயாவது இருக்கும் போது அவங்கக்கிட்ட கேட்டு நான் ஸ்டெம்ஸ் வாங்கிப்பேன். இது ஸ்டெம்ஸில் வருமா இல்லையான்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. ஆனால் பொதுவாகவே வந்து crotons வெரைட்டிஸ் ஒரு ஸ்டெம் வச்சாலே வந்துடும். இது நான் கட்டிங்ஸ் வாங்கியிருக்கேன். இதிலேருந்து வருதான்னு நம்ம செக் பண்ணி பார்ப்போம்.
இந்த செடி ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதோட லீவ்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. பிங்க்கு, அப்புறம் ப்ரௌனு, க்ரீனு எல்லாம் மிக்சடாக இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது இந்த லீவ்ஸ் வந்து பார்க்குறதுக்கு. அங்கேருந்து ஒரு ரெண்டு ஸ்டெம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வச்சு பார்க்கலாம். ஸ்டெம்ஸில் ஸ்டெம் வச்சா வருமா என்னன்னு தெரியல எனக்கு. ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ இதில் வந்து ஸ்டிக்கு, இந்த ஸ்டிக்கை வந்து ஒரு ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்குவோம். ஒரு நாலு பீஸ் வைக்கலாம். எது வருதோ அது ஓகே இருக்கட்டு. ரெண்டு ஸ்டெம் இருந்தது. அந்த ரெண்டு ஸ்டெம்லேருந்து கொஞ்சம் பென்சில் சைஸில் ஒரு அஞ்சு ஸ்டிக் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது வந்து பென்சில் மாதிரி அதோட ரூட்டு இருக்கக்கூடிய ரூட் வரக்கூடிய இடத்த மட்டும் கொஞ்சம் லைட்டாக பென்சில் மாதிரி சீவிக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம கையோடு நட்டு வச்சிடலாம். ஒவ்வொரு லீஃப் மட்டும் இந்த ரெண்டு ஸ்டிக், இந்த ரெண்டு ஸ்டெம்மில் மட்டும் ஒவ்வொரு லீஃப் மட்டும் இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். மிச்சம் எல்லாத்தையும் நம்ம எடுத்தாச்சு. இப்போ ஒரு சின்ன பாட்டு தான். இந்த சின்ன பாட்டில் இங்கே நட்டு வச்சு பார்க்கலாம். இது வந்து ஸ்டெம்மில் வருமா இல்லையான்னு எனக்கு தெரியல கரெக்டாக. நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏதாச்சும் ஒன்று வந்துட்டோம்னா கூட நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா எனக்கு இந்த செடி பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஒரு செடி வந்துட்டுனா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கரெக்டாக எதுக்கு தண்ணி ஊற்றுறோமோ இல்லையோ இதுக்கு ஊற்றி ஊற்றணும். ஸ்டிக் வந்து ரொம்ப ஆடக்கூடாது. இந்த ஒரு ஸ்டிக் மட்டும்தான், இந்த ஒரு ஸ்டெம் மட்டும்தான் கொஞ்சம் நீளமாக இருக்குது. மிச்சம்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்டெம்மு தான். அஞ்சு வச்சுருக்கோம். பார்க்கலாம் இதில் ஏதாவது ஒன்றாவது தழுத்து வருதான்னு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.